நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மூலவர் இருக்கும் கருவறையில் விமானங்கள் அமைக்கப்படுவது ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. அது வி எடுத்து போட்டு மானம் பார்த்தீங்கன்னா, மானம் அப்படின்றது நம்ம அளக்கிற பொருள் குறிக்குங்க. இப்போ படி, மானம், பக்கா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காலத்தெல்லாம் இருந்ததுங்க. அந்த மாதிரி அந்த மானம்ன்றது அளக்கிறதுங்க. அதே மாதிரி தான் மானம்ன்றது அளக்கு, அதாவது அளவுகோல் அப்படின்னு அந்த ஒரு நிலைகள்ன்றது கொடுக்குங்க. அளவு என்று பொருளுங்க. வி என்றால் அதாவது அளவு கடந்து தெய்வத்தன்மையை உடையது தான் வி. அப்போ அந்த விமானம் அப்படின்றது மேல் இதில் நம்ம வைக்கக்கூடியதுக்கு தான் அந்த மேல் கூரை கலசம் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தாங்க விமானம் அப்படின்னு ஒரு பேருங்க. வீகத்தன்மை உடையது தான் விமானம் என்பது பொருளுங்க. ஆலயம் என்பது மனித உடலோடு ஒப்பிடப்படுகிறதுங்க. அதில் கருவறை என்பது தலைப்பகுதியாகவும் அதன் மேல் உள்ள விமானம் என்பது கிரீடமாகவும் பார்க்கணுங்க. இதுக்கோசரம் அந்த விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. விமானம் கட்டமைப்பதிலையும் ஆகம விதி சாஸ்திரங்களும் உண்டுங்க. அது சரியாக பண்ணலைனாலும் அந்த கோயில்களில் சத்தற்று பலமற்று பக்தி நிலைகள் இல்லாத கோயில்களாகவும் மாறிடும். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, ஒரு கடவுளே அப்படின்னு நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா, அந்த எத்தனை கோயிலுங்க இன்றைக்கி பாலடைஞ்சிருக்குங்க. அப்புறம் பூஜை புனஸ்காரம் இல்லாமல் மூடி இருக்குது. ஆகம விதிப்படி சிலைகளை பிரதிஷ்டை செய்து அதுக்குண்டான பூஜை புனஸ்கார முறைகளை கடைப்பிடிக்கலன்னா கோயிலாக இருந்தாலுமே அந்த இடம் வந்து பாலடிஞ்சு போயிடும். ஸோ அப்போ அந்த ஒரு அமைப்புகள் இருக்குமானா இருக்கும். ஒரு சில கண்டிஷ்டி ஓம்ப நிலைகள் அப்படி இருந்தாலும் ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அதே கோயில் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் புத்துணர்வு பெற்று அதுவும் பெரிய ஒரு உலக அளவில் பேசக்கூடிய ஒரு கோயிலாகவும் மாறும். ஸோ இது எல்லாமே அந்த அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. நம்ம கட்டுறதை ஆகம விதிப்படி கட்டிக்கோணுங்க. அந்த மாதிரி கட்டி போட்டோம்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும்.